பணிகள்லாம் எடுக்கலாம். அதாவது நம்ம மாநகராட்சியிலேருந்து டிவிசல் வரைக்கும் உள்ள சவர் பிளாக் போடுறது, இந்த மாதிரி பணிகள் எடுக்கணும்னு சொல்லி வச்சுருக்கோம். இந்த குடிநீர் பிரச்சனை வந்து சண்முகபுரம் அந்த டிஎம்ஏ சோன்னு சொல்லுவாங்க. 2013லேயே இம்ப்ளிமெண்ட் படுத்த வேண்டியது. ஆனால் அந்த அதிமுக ஆட்சியில் தள்ளி தள்ளி போன இம்ப்ளிமெண்ட் படுத்தாதனால இந்த சண்முகபுரத்துலேயும் கண்டிப்பாக பைப் லைன் போட வேண்டிய கட்டம். ஏன்னா நம்மளோட மெயின் லைன் வந்து 9 அடி கீழே இருக்குது. 4 அடி தோண்டினாலே அதை வந்து கிரவுண்ட் லெவல் வந்துடும். ஆனால் அந்த அந்த பணி நடைபெறதுனால எல்லாமே குறுகிய சந்தாக இருக்குது. 4 அடி 5 அடி தண்ணியில் மிஷினை வச்சு உடனே நம்ம எதிர்பார்த்த அளவு வேலை பார்க்க முடியல. ஆனால் அந்த வேலையை வந்து தாமதமாக போயிட்டு இருந்தாலும் ஒரு 10-20 நாளில் இப்போ தண்ணி போயிட்டுருக்கு. கொஞ்சம் ஐடியாக்கள் தெருமக்களோட கோரிக்கையை ஏற்று கொஞ்சம் மறு ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் மில்லர்புரம் டேங்கும் அந்த இடத்துலையும் வந்து நம்ம லைனை மாற்றிட்டு இருக்கிறனால கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு குடிநீர் சம்மந்தமான பணி. அதுக்கப்புறம் குருஸ்புரம் வந்து பழைய லைனில் போயிட்டுருக்கு. இருந்தாலும் அதுவும் அந்த 9 அடி கீழே மெயின் இருக்குது. இதெல்லாமே பழைய ஃபீல்டுக்குள்ளே போட்ட மெயின் லீக் பார்க்க முடியல. அது ஏதாவது ஒரு கண்டம்னேஷன், அது நிலத்தடி நீர் இறங்குனாலும் சரி, நம்ம கழிவு நீர் தண்ணி இறங்குனாலும் சரி கண்டுபிடிக்க முடியாது. இந்த மூணு பகுதியிலையும் அந்த குடிநீர்லாம் சரி பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு குடிநீர் சம்மந்தமாக எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். தினசரி அதை 2 மணி நேரம் 3.5 மணி நேரம் அந்த ஏரியாவோட சூழ்நிலையை பொறுத்து 3 மணி நேரம் தண்ணி வருங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சேகரித்தல், வடிகால் சுத்தம் செய்தல், வார 26.
ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு இது கவனத்துக்கு பத்திரிகையாளருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும். ஏற்கனவே நம்ம உங்களுடன் முதல்வர் ஸ்கீம் கம்ப்ளீட் ஆயிருக்கும். இன்னும் ஒரு 14ஆம் தேதி வரைக்கும் இன்னும் 30 வார்டு இருக்குது. அது குறித்த தேதிப்படி வரும். பொதுமக்களுக்கு பத்திரிகையாளர் வாயிலாக மாமன்ற உறுப்பினர் ஏற்கனவே நம்மளோட மாநகராட்சி பணியாளர்கள் வீடு வீடு நோட்டீஸ் கொடுத்து வர வைக்காங்க. அதில் நம்ம உள்ளாட்சித்துறை டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் 43 வகையான ஆவணங்களுக்கு சரிபார்க்கும் ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க. அதில் அதுலேயும் நீங்கள் உள்ளாட்சி, அதான் நம்ம மாநகராட்சி சம்மந்தமான பணிகள் வருது, உடனே தெரிவித்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. இது போக வந்து 3 கேம்ப், அதாவது நலம் காக்கன்னு சொல்லி முதல்வருங்கிற ஸ்கீமு 2ஆம் தேதி ஆரம்பிக்க இருக்குது செம்மேரி ஸ்கூலில். அதில் 17 ஸ்பெஷலிஸ்ட் வச்சுட்டு வராங்க. 60 மாமன்ற உறுப்பினரும் 3 இடத்துல மாநகராட்சியில் போகணுன்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பேஸில் செம்மேரி ஸ்கூலில் வந்திருக்கு. அந்த ஸ்கூலில் வர இந்த பகுதியை சார்ந்தவங்களும் சரி, எங்கேருந்து வரனாலும் கூட்டி கொண்டு நம்ம மாநகர மக்களை ஹெல்த் செக்கப்புக்கு அனைவரும் அழைத்து வரும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்க.
பொதுப்பணித்துறை அலுவலகத்தால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள தினக்கூலி விகிதத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். இந்நிலையில் தெற்கு மண்டல சுகாதார அலுவலரின் அறிக்கையில் தெற்கு மண்டல அலுவலக கட்டுப்பாட்டில் 2 LCV வாகனங்களுக்கு ஓட்டுநர் இல்லாததால் டிபிசி பணியாளர்கள் மற்றும் தற்காலிக துப்புரவு பணி மேற்கொள்ள உள்ள 2 LCV வாகன ஓட்டுநர்கள் மற்றும் ஒரு HCV வாகன ஓட்டுநர்களை நகர்ப்புற வாழ்வாதார மையம் மூலம் ஈடுபடுத்தலாம். இது தவிர வரும் மழைக்காலத்தினை எதிர்நோக்கி சுகாதார பணிகளை துரிதமாக மேற்கொள்ள புதியதாக 2 JCB இயந்திரங்கள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது எனவும், மேற்படி JCB இயந்திரங்களை இயக்க தகுதியான ஓட்டுநர்கள் 3 பேரை சுழற்சி முறையில் நகர்ப்புற வாழ்வாதார மூலம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் பொதுப்பணித்துறையின் மூலம் நிர்ணயிக்கப்பட்டுள்ள தினக்கூலி மற்றும் அனைத்து குப்பைகளை அகற்றுவதற்கு தூய்மை பாரத இயக்க திட்டத்தின் கீழ் சாண்ட் சிவிங் மிஷின் கொள்முதல் செய்யப்பட்டு பயன்பாட்டில் இருந்து வருகிறது. மேற்படி சாண்ட் உடனுக்குடன் அகற்றும் வகையில் மேற்படி வாகனத்தினை ஒப்பந்ததாரர்களிடமிருந்து திரும்ப பெற்று மாநகராட்சி மூலம் மேற்படி பணியினை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேற்படி வாகனத்தினை இயக்குவதற்கு வாகன ஓட்டுநர்களுக்கு பொதுப்பணித்துறையினரால் நிர்ணயம் செய்யப்பட்ட தினக்கூலி விகிதம் மாற்ற அனுமதி கேட்கப்படுகிறது. எனவே மேற்கண்ட பணி செய்யப்பட்ட தினக்கூலி ஊதிய விகிதப்படி கனரக வாகன ஓட்டுநர்களை ஈடுபடுத்திக் கொள்ளவும் இதற்காக உத்தேச செலவினம் 2 லட்சத்தி சுகாதார நிலையங்களாக பிரிக்கப்பட்டு மாநில சுகாதார சங்கம் ஆலோசனைகள் மற்றும் பயிற்சி பணியிடம் மட்டுமே ஒதுக்கப்பட்டு ஊதியம் ரூபாய் 3000 மற்றும் ஊக்கத்தொகை 2500, மொத்தம் ரூபாய் 5500. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் KVK நகர் மற்றும் கணேஷ் நகர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள கோல்டன் புரம் ஆகிய பணியிடம் நிரப்பப்படாமல் உள்ளது. எனவே மேற்படி பணியிடங்களை ரூபாய் 3000 ஊதியம் மற்றும் ஊக்கத்தொகை 2500 ஆக மொத்தம் ரூபாய் 5500 என்ற ஊதியத்தில் நகர்ப்புற வாழ்வாதார மையம் மூலம் பணியமர்த்திடவும் இதற்கான வாகன ஓட்டுநர்கள் மலேரியா.